வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இதுதான் உங்களுக்கு வந்து முதல் வீடியோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி Times அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி நம்மளுடைய விவசாயிகள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பற்றின தகவல் எல்லாமே தெரிஞ்சு பந்தல் விவசாயத்தில் வந்து நல்லா பயன்படட்டுங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானதுங்க. நம்ம பந்தல் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மருந்து அடிக்கிறோம். மருந்து அடிக்கிறதுனால நம்மளுடைய சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மாஸ்க் வந்து கிடைச்சது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலையில் வந்து இருந்தாங்க. அப்போ அவங்க மூலமாக வந்து இந்த மாஸ்க் வந்து கிடைச்சதுங்க. ஏற்கனவே நம்ம குரூப்ல எல்லாம் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து இதை பற்றின ஒரு காணொலியாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக. இந்த மாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபில்டர் மெத்தட் வந்து பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா. அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து உள்ளுக்குள்ள வந்து பாஞ்சு வச்சு இது வந்து ஃபில்டர் ஆகிக்குதுங்க. மூக்கு உள்ளுக்குள்ளே வரக்கூடிய அந்த மருந்தினுடைய சின்ன சின்ன துகள்கள் இருக்கு இல்லைங்களா. நம்ம மிஸ்ட் ஸ்ப்ரேயரில் மிஸ்ட் டயத்தில் அடிக்கிறோம். மேலே அடிக்கல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாத மிஸ்ட்டுகள் வந்து நிறைய வந்து நம்மளுடைய மூக்குள்ள வந்து போகுதுங்க. அப்போ அதை எப்படி தடுத்து நிறுத்துறது, இது வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கையில் வந்து எஃபோர்ட்லெஸ்ஸாக எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது அடிச்சதுக்கப்புறம் நல்லாவே எனக்கு ரிலீஸ் ஆச்சுங்க. அதனால நான் வந்து இந்த காணொலி வந்து கொடுக்குறேன். இது எங்கே வாங்குறது, எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேங்க. நம்ம அக்ரி டைம்ஸ்லேருந்து போனோம்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை இது கிடைக்குமா அப்படின்னீங்கன்னா கிடைக்கும், அங்கே உடுமலையில் கிடைக்குங்க. நீங்கள் கேட்டு அது கொரியர் பண்ண சொன்னீங்கன்னா கூட பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி ஒரு கிளாஸுங்க. இது வந்து ஒரு கேப் வந்து தனியாக வாங்கினேன். இது வெளியே வாங்கினேங்க. அது நீங்கள் எங்கே வாங்க முடியுமோ அங்கே வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கிளாஸுமே இந்த மாஸ்க்கு மட்டும்தான் அங்கே கிடைச்சதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த எரிச்சல் மருந்தெல்லாம் அடிக்கிற இல்லைங்களா குழவிக்கு, அந்த மருந்தெல்லாம் அடிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃபோர்ட்லெஸ்ஸாக வந்து இது வந்து இருக்குது. வாங்க இது எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தரலாம். இப்போ மாஸ்க் வந்து இந்த மாதிரி ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். யாருக்கு எவ்வளோ பெருசாக வேணும் இல்லை சிறுசாக வேணுமா அந்த மாதிரியான அட்ஜஸ்டபிள் வந்து இங்கே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஹெட்லிங்க மேலே வந்து தலைக்கு வந்து தான் இது வந்து போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போடுற பாருங்க. இந்த மாதிரி வந்து தலைக்கு வந்து இப்படி க்ளோஸ் பண்ணி நம்ம இப்படி வந்து போட்டுக்க போகிறோம். இதனால வேர்க்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வேர்க்குது, ரொம்பவெல்லாம் வேர்வை அதிகமாக இல்லைங்க. ஒவ்வொரு ஃபார்மருக்கு ஒவ்வொரு அவருடைய உடம்பை பொறுத்து. மருந்து அடித்தாலே சில பேர்த்துக்கு வந்து சளி பிடிக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் வந்து இந்த பாதிப்பு வந்து இந்த மாஸ்க் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வாங்கி போட்டு பார்த்துட்டு. அது சில ஃபார்மர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சி உடனடி அடிக்கடிக்கவே சளி வருங்க. எல்லாமே சிந்திட்டு இருப்பாங்க துணியை வச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஹாட்டான மருந்து போகையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரியாக்ட் பண்ணும். எனக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஆகாது, வேர்வை மட்டும் அதிகமாக கொட்டுமுங்க. எனக்கு அந்த வேர்க்கிறதுக்கு மட்டும் ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சிக்கலாம். பெருசாக வேர்க்கல, நம்ம ஹெல்மெட்டெல்லாம் போடையில ரொம்பவே வேர்த்துதுங்க. ஆனால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு வேர்வை வந்து அதிகமாக இல்லை. உள்ளுக்குள்ளே வந்து நுரையீரலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து இது வந்து இருந்ததுங்க. நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வந்து சுவாசத்தில் அதிகமாக நம்ம கண்ணுக்கு தெரியாமையே மருந்துகள் வந்து உள்ளுக்குள்ளே போகிறதுனால இது அடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஒரு டயர்ட்னஸ் வந்து பெருசாக தெரியலைங்க. தோல் மட்டும்தான் வலியாச்சு நம்ம ஸ்ப்ரேயர் போட்டு அடிக்கிறதுல. ஆனால் இதனுடைய எரிச்சல் இந்த மாதிரி வரக்கூடிய சிம்டம்ஸு இதுகளுமே எதுவுமே பண்ணலைங்க. இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிற ஃபீல்டு தான் நம்மளுடைய பீர்க்கன் ஃபீல்டுக்கு தான் அடிச்சிட்டு இருக்கிறோம் பாருங்க.
ஏன்னா ஏற்கனவே எல்லா வீடியோஸ் கொடுத்துட்டோம். நம்ம பீர்க்கன் சாகுபடியில் வந்து எப்படி எப்படி பண்ணுறது, அதே மாதிரி பந்தலில் என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளஸ்ஸான மெட்டீரியல்ஸ் ஏதாச்சும் புதுசாக ஒரு ஐடியாஸ் வந்து எனக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த தகவல் மட்டும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க வந்து விரும்புகிறேன். இதை பார்த்து பயன்பெறுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய விவசாய நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாமே அவையிலும் அதில் வந்து எப்படி வந்து ப்ளஸ்ஸாக மாற்றிக்க முடியும் அவையில், இல்லை விவசாயத்தில் எந்த டயத்தில் என்ன நடவு முறைகள் பண்ணலாம், அடுத்தது எப்படி விற்பனை வாய்ப்புகளுக்கு வந்து எல்லாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்குங்க. அடுத்த ஒரு மீட்டிங் வந்து நம்ம வந்து சேலத்தில் ஜனவரியில் வந்து ஏற்பாடு பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நம்ம குரூப்பில் அதை பற்றின அப்டேட் வந்து வருங்க. வரையில் எல்லாரும் நேரில் வந்து சந்திக்கலாமுங்க. அதுக்கப்புறம் வேற என்ன டீட்டெயில் இருக்குது, அவ்வளோதானுங்க. இது இப்படி ஃபாலோ பண்ணுற மூலமாக ஈஸியாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே.